என்னங்க இன்னைக்கு என்ன டிஷ் செஞ்சு காமிக்க போறேன்னா நாட்டு மல்லி சட்னி தாங்க செஞ்சு காமிக்க போறேன். பாருங்க, கொத்தமல்லி தலையில ரெண்டு வகை இருக்குது. நாட்டு மல்லி இலை வந்து பாருங்க இப்படி திக்கா பச்சையா இருக்குங்க, சின்ன சின்ன இலையா இருக்கு. இப்ப ஹைபிரிட் கொத்தமல்லி இலை கொஞ்சம் பெரிய இலையா இருக்குங்க. இன்னைக்கு வந்துங்க இந்த நாட்டு மல்லியில சட்னி செய்யறது எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப டேஸ்டா இருக்குங்க, நல்ல வாசனையா இருக்கும். பாருங்க, இந்த நாட்டு மல்லி செஞ்சு சாப்பிட்டோம்னா பசி நல்லா எடுக்குங்க. பாருங்க, நான் இன்னைக்கு உழவர் சந்தை போனதுனால ஒரு கட்டு வாங்கிட்டு வந்தேன். இப்ப நம்ம என்ன செய்யறோம்னா இலையெல்லாம் இந்த மாதிரி கிள்ளி கிள்ளி போட்டுடுறோங்க. மல்லியை பாருங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன இலையா இருக்குது இல்லைங்களா, அதை கிள்ளிக்கலாங்க. இந்த பூவெல்லாம் போடக்கூடாதுங்க, இந்த பூவெல்லாம் வேண்டாம். இந்த மாதிரி கொழுந்த இலையா இப்படியே பிச்சு எடுத்து போட்டுக்கோங்க. பூ போடாம இந்த மாதிரி எல்லா மல்லி இலையும் சுத்தம் பண்ணி போட்டுக்கலாங்க. மல்லி இலையெல்லாம் பாருங்க சுத்தம் பண்ணியாச்சுங்க. இப்ப நல்லா தண்ணியில அலசி எடுத்துக்கலாங்க. தண்ணி நல்லா பிழிஞ்சிருங்க. சுத்தம் பண்ண மல்லியோடைய அளவு வந்துங்க ஒரு நாம்பலுங்க. மல்லி இலையெல்லாம் ஒன்றும் வதக்கிறது இல்லைங்க, அப்படி பச்சையாவே தான் இலையை சேர்த்திக்கணுங்க சட்னிக்கு. இதுக்கு பாருங்க ஒரு சின்ன மூடி தேங்காங்க, ஒரு இனுக்கு கருவேப்பில்லைங்க, நாலு பச்சை மிளகாய், புளிங்க, ஒரு சின்ன பீஸ் இஞ்சிங்க, ரெண்டு பல் பூண்டு, மூணு டேபிள் ஸ்பூன் ஆகிற மாதிரி வறுத்த கடலைங்க, தேவைக்கு உப்புங்க. இதையெல்லாம் சேர்த்து நைஸா கல்லில் ஆட்டி எடுத்துட்டு வந்துக்கலாங்க. நாட்டு மல்லி சட்னி பாருங்க, ஆட்டும் போதே அவ்வளவு வாசனையா இருக்குங்க. சட்னி பாருங்க நைஸா ஆட்டி எடுத்துட்டு வந்தாச்சுங்க. இந்த சட்னிக்கு ஒரு தாளி பண்ணு கொடுத்துடலாங்க. சூப்பரான நாட்டு மல்லி சட்னி ரெடிங்க. இது வந்துங்க சுடு சாதத்துக்கும் நல்லா இருக்குங்க, டிஃபனுக்கும் நல்லா இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்க.